NewsNow நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு ஆதங்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் ஆதங்கம் நிகழ்ச்சியில் ஒரு முக்கிய தலைப்பை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். மிகவும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற இந்திய பொது தேர்தல் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்று கலந்துரையாடவிருக்கின்றோம். உலகின் மிகவும் ஜனநாயக நாடான இந்தியாவில் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி மோடி தலைமையிலான ஆட்சி அமைக்கப் போகின்றது என்ற பரபரப்பான செய்திகளுடன் இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கவிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றார் எங்கள் தேசம் பிரபோதய பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் முகமது ஹசன் அவர்கள். வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம், வணக்கம்.
உங்களுக்கு தெரியும், தற்போதைய சர்வதேச அளவிலும் கூட மிகவும் ஒரு பேசப்பொருளான ஒரு விடயம்தான் இந்த இந்திய மக்களவை தேர்தல். உண்மையில் இந்தியாவின் இந்த தேர்தல் உலக நாடுகளை பொறுத்தவரைக்கும் ஒரு முக்கியமான விடயமாக, உற்று நோக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்றும் கருதுகின்ற அதே வேளையில் இந்த பூகோள அரசியலில் இந்தியா எவ்வாறான ஒரு இடத்தில் காணப்படுகின்றது?
உலகத்தில் மிகவும் பெரிய ஜனநாயக நாடு என்ற பெருமையை இந்தியா பெறுகிறது. இந்தியா ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த நாடு. பல இனங்கள் வாழுகின்ற, பல மொழிகள் பேசுகின்ற, பல மதங்களை பின்பற்றுகின்ற, பல மாநிலங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு நாடு. பொருளாதார ரீதியாக உலகில் மிகப்பெரிய சந்தை ஒன்று இருக்கிற ஒரு நாடு. அதே போன்று பொருளாதார ரீதியாக கடந்த பல தசாப்தங்களாக முன்னேற்ற பாதையிலே சென்று கொண்டிருக்கின்ற நாடு. உலக அரசியலில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அங்கத்துவத்தில் தனக்கு ஒரு வல்லரசுத்தன்மை வேண்டும் என்று கேட்கின்ற அளவுக்கு அதனுடைய அரசியல் செல்வாக்கு, பொருளாதார பலம் முன்னேறி இருக்கிற ஒரு காலகட்டத்திலே அதனுடைய லோக்சபா தேர்தல் அல்லது பொது தேர்தல், பதினெட்டாவது பொது தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்று முடிந்திருக்கிறது. அது உலகத்திலே எல்லோராலும் பார்க்கப்படுகின்ற ஒரு தேர்தல் முடிவாக, எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தேர்தல் முடிவாக பல
நிச்சயமாக உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று கூறினாலும் கூட அங்கு ஜனநாயக விழுமியங்கள் தற்போது வரை பின்பற்றப்படுகின்றதா? அதுவும் இந்த மோடி ஆட்சியின் கீழ் எவ்வாறாக அங்கு காணப்படுகின்றது?
சட்டப்படியான ஜனநாயக ஆட்சி நடைபெறுகின்றது. ஆனாலும் சமூகங்கள், சிறுபான்மையினர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், குறிப்பாக முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் மோடியினுடைய ஆட்சியிலே திருப்திகரமாக இல்லை என்ற உண்மை எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் ஜனநாயகம் என்று சொல்கின்ற பொழுது தொகுதி ரீதியாக அவர்கள் களமிறங்கி போட்டியிட்டு மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கின்ற வகையிலே ஒரு ஜனநாயக ஆட்சி என்ற குறிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும்.
அதே போல நீங்கள் கூறுவது போல மோடியின் ஆட்சியின் கீழ் சிறுபான்மையின மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற ஒரு கருத்து கணிப்பு நிலவினாலும் கூட தற்போதைய மோடி ஆட்சிதான் மீண்டும் மலர்ந்திருக்கின்றது என்ற ஒரு கருத்து நிலவுகின்றது. இதற்கு நீங்கள் கூறக்கூடிய என்ன மாதிரியான கருத்து?
அடிப்படையில் மோடியினுடைய கட்சி அல்லது ஆட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொதுத் தேர்தலோடு ஒப்பிடுகின்ற பொழுது பெரிய பின்னடைவை கண்டிருக்கிறது என்பது முதலாவது நாங்கள் பேச வேண்டிய விடயம். நானூறு இடங்களை பிடிப்போம், தனியே ஆட்சி அமைப்போம் என்று மிகவுமே உரத்து பேசிய பாரதிய ஜனதா கட்சி அல்லது அதனுடைய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போது அறுதி பெரும்பான்மை கூட இல்லாத ஒரு இடத்திலே இருக்கிறார். அறுதி பெரும்பான்மை என்பது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆசனங்களை குறைந்தபட்சம் பெற வேண்டும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு தனியாக கிடைத்திருக்கின்ற ஆசனங்களின் எண்ணிக்கை இருநூத்தி நாற்பது. அவர் யாரோ ஒரு உதிரி கட்சியினுடைய அல்லது அவருடைய கூட்டாக சேர்ந்த கட்சிகளுடைய துணையில் அல்லது அவருடைய ஆதரவில் அல்லது வேறு வார்த்தைகள் சொல்வதானால் கிங் மேக்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய மட்டத்துக்கு அந்த ரெண்டு கட்சிகள், குறிப்பாக ஆந்திராவினுடைய தெலுங்கு தேசம் கட்சி, பீகாரினுடைய ஜனதா தளம் கட்சி, அவருடைய தலைவர்கள் இப்போது பேரம் பேசுகிறார்கள். எங்களுக்கு துணை பிரதமர் மந்திரி பதவி வேண்டும், சபாநாயகர் பதவி வேண்டும், இன்ன இன்ன அமைச்சு பதவி வேண்டும் என்று பேரம் பேசுகின்ற அளவுக்கு மோடி கீழே இறங்கி விட்டுகின்ற ஒரு நிலையில் இது ஒரு பெரிய வெற்றியா அல்லது பின்னடைவா, உண்மையில் தோல்வியா என்று நாங்கள் ஆராய வேண்டியிருக்கிறது.
அதே போல தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி வந்து அதிகளவான ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. உண்மையில் அங்கு பாஜகவின் ஒரு ஆட்சியை இனி பார்க்க முடியாது என்றே நாம் கருதுகின்றோம். அதே போல இந்த திமுக கூட்டணியின் வெற்றியை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
பொதுவாக திராவிட சிந்தனை உள்ள பிரதேசமாக நாங்கள் இந்த தமிழ்நாட்டை பார்க்கின்றோம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலே அங்கு இன ரீதியான பாகுபாடுகள், மத ரீதியான பாகுபாடுகள் மிகவும் குறைவாகவே இருக்கிறது. அந்த வகையிலே கடந்த பல வருடங்களாகவே தமிழ்நாட்டினுடைய அரசியல் குறிப்பாக திராவிட கட்சிக்குள்ளேயே சுழல்கின்ற ஒன்றாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாடை பொறுத்தமட்டிலே திராவிட சிந்தனைகள், பெரியாருடைய சிந்தனைகள் வலுப்பெற்றுகின்ற ஒரு மாநிலம். கடந்த பல தசாப்தங்களாகவே திராவிட கட்சிகளுக்குள்ளேயே மாறி மாறி வெற்றிகள் வருகின்ற ஒரு சூழ்நிலையை தான் நாங்கள் பார்க்கின்றோம். அங்கே நாங்கள் இந்த பார்ப்பனிய சிந்தனையை, பிஜேபியினுடைய இந்த ஆர்எஸ்எஸ் சிந்தனையை வரவிட மாட்டோம், வளரவிட மாட்டோம் என்பதிலே மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். அதனை மீண்டும் ஒரு முறை நிரூபிப்பதாக தான் இந்த திமுக கூட்டணியுடைய நூற்றுக்கு நூறு வெற்றி காணப்படுகிறது. அதனை அவர்கள் ஒரு பெருமையாக ஆட்சி அமைக்கின்ற அரசாங்கத்தினுடைய துணை கட்சியாக இல்லாத போதும் எதிர்கட்சியாக இருந்த போதிலும் கூட அதிலே பெருமை காண்கின்ற ஒரு நிலைமையிலே தமிழ்நாடு இருப்பதைத்தான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டி நிற்கின்றது.
அடுத்ததாக நாங்கள் கூறப்போவது ராகுல் காந்தி அவர்களுடைய வெற்றி. உண்மையில் அவர் இதற்கு முன் இடம்பெற்ற தேர்தல்களை விட பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிக முக்கிய ஒரு வரலாற்று வெற்றியை அவர் பதிவு செய்திருக்கின்றார். அதிக கூடிய ஆசனங்களையும் அவர் பெற்றிருக்கின்றார். எனவே இந்த ராகுல் காந்திக்கு கிடைத்துள்ள மக்களுடைய ஆதரவு நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஆம், ராகுல் காந்தி என்பவர் இந்தியாவினுடைய வரலாறு. நேருவினுடைய மகள் இந்திரா காந்தி, இந்திரா காந்தியினுடைய மகன் ராஜீவ் காந்தி, அவருடைய மகன் தான் இந்த ராகுல் காந்தி என்பவர். ஆகவே இந்தியாவினுடைய அரசியல் வரலாறு இவர் பிரதிநிதித்துவப்படுகின்ற படுத்துகின்ற மூன்றாவது தலைமுறை. அந்த வகையிலே இந்த ராகுல் காந்தி அவர்கள் கடந்த வருடம் மேற்கொண்ட மிகப்பெரிய பாத யாத்திரை, அதனைத் தொடர்ந்து அவர் மக்களை சந்தித்து இந்த ஆட்சியை மீண்டும் வரவிடக்கூடாது, அது இந்தியாவுக்கே ஆபத்து, இந்திய மக்களுக்கு ஆபத்து என்று கொண்டு சென்ற செய்தியினுடைய தாக்கம் மக்களை சென்றடைந்திருக்கிறது.
குறிப்பாக பாஜகவினுடைய கோட்டை போல இருந்த உத்தரப்பிரதேசிலே பெரும்பான்மையான இடங்களை காங்கிரஸ் கட்சி வென்றிருக்கிறது. மகாராஷ்டிரா இந்தியாவுடைய பொருளாதாரத்தின் இதயம் போன்ற ஒரு மாநிலம், அதனுடைய எண்ணிக்கை, அதாவது ஆசனங்களுடைய எண்ணிக்கையில் பாதிக்கு மேல் அல்லது ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட தொகையை வெல்லுவதற்கு காங்கிரஸினால் முடிந்திருக்கிறது. மற்ற எல்லா இடங்களிலும் போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோடு ஒப்பிடுகின்ற பொழுது அதனுடைய வெற்றி அதிகரித்திருக்கிறது. ஐம்பது தொகுதிகளால் தனியே காங்கிரஸ் மட்டும் அந்த தாண்டி சென்றிருக்கிறது. அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலும் சென்ற தேர்தலை விட அதிகமான இடங்கள் கிடைத்திருக்கின்றன. எப்படியோ ராஜீவ் காந்தியுடைய தலைமையிலே இயங்குகின்ற காங்கிரஸ், அவருடைய தலைமையில் இயங்குகின்ற கூட்டணி மக்கள் மத்தியிலே செல்வாக்கை கூட பெற்றிருக்கிறது என்று ஒரு புறம், மோடியினுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியிலே இழந்திருக்கிறது என்று ஒரு புறம், இந்த தேர்தல் முடிவுகள் ஒரு நம்பிக்கையை கூட்டுவதாக ராஜீவ் காந்திக்கும் அந்த கூட்டணியினை சேர்ந்த மக்களுக்கும் அந்த ஆட்சி அதே அது அந்த கட்சியினருக்கும் ஒரு நம்பிக்கை ஊட்டுவதாக இருப்பதாகத்தான் எனக்கு தோன்றுகிறது.
நிச்சயமாக இந்த இந்திய தேர்தலை உலகெங்கும் உள்ள நாடுகள் வந்து நோக்குகின்ற இந்த தருணத்தில் இலங்கையில் இந்த வருடம் மிக முக்கிய மூன்று தேர்தல்களை நாங்கள் சந்திக்கவிருக்கின்றோம். அதே போல இந்த தேர்தல், அதாவது இந்திய தேர்தலுக்கு பிறகு இடம்பெறப் போகும் எமது இலங்கை நாட்டினுடைய தேர்தல் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றது?
ஆம், உண்மையில் அது ஒரு முக்கியமான விடயம். நரேந்திர மோடி அவருடைய கட்சி அபாரமான வெற்றியை பெற்றிருந்தால் சில போது இதைவிட வித்தியாசமான பதில்களை நாங்கள் எதிர்பார்க்க முடியும். இப்போது அவரே ஆட்சி அமைப்பதற்கு தட்டு தடுமாறி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்தியாவினுடைய வெற்றி இலங்கையிலே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலை குறைவு. என்றால் லேண்ட்ஸ்லைட் விக்டரி என்று சொல்வார்கள். சென்ற தடவை எந்த யாரிடமும் கேட்காமல் எந்த பதவியையும் யாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அதிகார பீடத்திலே நரேந்திர மோடி அவர்கள் இருந்தார்கள். இன்று நிதி நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரின் முதலமைச்சர், அவருக்கு ஒரு கட்சி இருக்கிறது ஜனதா தளம். அதே போன்று ஆந்திராவினுடைய முதலமைச்சர் தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர், அவர் இந்த இந்த முறை மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் கேட்கின்ற அந்த பதவிகளை கொடுத்துத்தான் இவர் இவர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை. அது மட்டுமல்லாமல் இவர்கள் இருவரும் காங்கிரஸிலே கூட சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. காங்கிரஸில் சேர்ந்தால் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் என்ற அளவுக்கு பயம் இருக்கிறது. ஆகவே அந்த அடி அடிப்படையிலே இந்தியாவுடைய ஆட்சி ஒரு ஸ்திரமற்ற ஒரு நிலைமையிலே இருக்கின்ற பொழுது அது ஏற்படுத்துகின்ற தாக்கம் இலங்கையை பொறுத்தவரை குறைவாகத்தான் இருக்கும். அப்படி இங்கே சில தீவிரமான மத இன சிந்தனை உள்ளவர்கள் மோடியை ஒரு உதாரணமாக எடுக்கின்ற சூழ்நிலை இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த உதாரணம் இங்கே செல்லுபடியாகாது. ஏனென்றால் அவருக்கு அந்த அளவு பெரிய ஒரு மகத்தான வெற்றி கிடைக்கவில்லை என்பது ஒன்று. ஒருபுறம் சென்ற தடவை இலங்கையிலே அதே பாணியிலே வென்று ஆட்சி அமைத்த அரசாங்கம் பாதையிலே துரத்தி அடிக்கப்பட்டு அவருடைய தலைவர் நாட்டை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த மனப்பாங்கு, அந்த நிலை இன்னும் அதே போன்று இருக்கின்ற ஒரு நிலையில்தான் இந்த தேர்தல் வருகிறது.
இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலே சென்ற தடவைகள் போன்ற இனவாத கருத்துக்கள், அந்த சிந்தனைகள் எடுபடாது என்றே பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த பலரும் கருதுகின்றார்கள்.
அதிக பெரும்பான்மையை பிடித்திருக்கின்ற இந்த பாஜக அரசியலில் சிறுபான்மையின மக்கள், அதாவது குறிப்பாக முஸ்லிம் மக்கள், பட்டியலின சமூகத்தினருக்கிடையில் அதிகள அதிகளவான சவால்கள் காணப்படுகின்றன. அவர்களுக்கான எதிர்காலம் குறித்த ஒரு கேள்வி காணப்படும் அல்லவா? அது தொடர்பான உங்களது கருத்து?
ஆம், உண்மையில் இந்தியாவில் இருப்பது எங்களுடைய நாட்டைப் போல விகிதாசார பிரதிநிதித்துவ முறை அல்ல. அது தொகுதியிலே நேரடியாக போட்டியிட்டு வெற்றி பெறுகின்ற ஒரு நிலைமை. இந்தியாவிலே பதினாலு சதவீதமான முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு சரியாக தேர்தல்கள் இந்த இலங்கையை போன்று நடந்தால் முப்பது நாற்பது தொகுதிகளிலே அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இப்போது அவர்கள் அங்கே காஷ்மீர் போன்ற இடங்களிலே வேறு முஸ்லீம்கள் மட்டும் தனியாக வாழ்கின்ற இடங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறார்களே தவிர பெரிய அளவு தொகுதிகளிலே அவர்கள் வெற்றி பெற்றதாக இல்லை. ஆனாலும் கூட பிஜேபிக்கு ஆதரவு அளிக்கின்ற சில முஸ்லிம் அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படும். உலகத்திலே தன்னை ஒரு ஜனநாயக நாடாக உச்ச அளவிலே பேசி கொண்டிருக்கின்ற இந்தியாவை பொறுத்த மட்டிலே சில சில வகையான இடையூறுகளை சிறுபான்மையினருக்கு செய்ய முடியுமாக இருந்தாலும் கூட இந்திய மக்கள் அதனை விரும்பவில்லை என்பது இந்த தேர்தல் முடிவுகளிலிருந்து தெரிகிறது. ஆகவே அதனை சற்று பின் வாங்கிக் கொள்வதற்கு அல்லது அந்த துறையிலே அவர் இன்னும் மேலதிக மேலதிகமாக சிறுபான்மையினரை வருத்துவதற்கு போவது ஆபத்தானது, இன்னும் இன்னும் தோல்விகளையே தழுவும் என்ற ஒரு செய்தியையும் இந்த தேர்தல் எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. காஷ்மீர் போன்ற இடங்களிலே புதிய ஒரு கட்சி, புதிய ஒரு தலைமைத்துவம் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த வேறு மாநிலங்களை நாங்கள் ஒவ்வொன்றாக எடுத்து ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அங்கே இனவாதத்துக்குரிய இந்த மோடியினுடைய கொள்கைக்குரிய ஆதரவு கணிசமான அளவு குறைந்திருக்கிறது. இது உலக மக்களுக்கு மட்டுமல்ல, இந்திய மக்களுக்கு மட்டுமல்ல, மோடிக்கும் ஒரு மிகப்பெரிய பாடமாகத்தான் அமையும். அந்த வகையிலே அவர் தன்னுடைய இந்த இனவாத கொள்கைகளை, சிறுபான்மை விரோத முஸ்லிம் விரோத போக்குகளை குறைத்துக் கொள்வதற்கு இது ஒரு பா இது ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்றுதான் நாங்கள் கருத வேண்டும்.
நிச்சயமாக இந்தியாவில் இரண்டு முறை தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் இருநூற்றி நாற்பது இடங்களையே பிடித்திருக்கின்றது. இந்தியா கூட்டணி கடுமையான போட்டியை தந்தாலும் கூட ஆட்சியை பிடிக்கும் பெரும்பான்மையை நெருங்கவில்லை என்றுதான் சொல்லலாம். இந்த தேர்தல் முடிவுகள் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றது, எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து இந்த சில நாட்களில் நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே வேறொரு தலைப்பின் கீழ் மற்றொரு ஆதங்கம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.